இங்கே வந்து நிற்கிறோம்.
இங்கே மிளகாத்தம்மனுக்கு.
இது மிளகாத்தம்பன் ஃபுல்லாகவே மிளகா.
இது இந்த ஏரியா வந்து மிளகாத்தம்மன்.
ஓகே.
கண்டம் மூன்று, கண்டம் மூன்று.
கத்தரி
அதான் கத்தரி, அதான் பேர் மிளகாத்தம்மன். ஆனால் செய்ய கத்தரி தான் கூட.
கத்தரி தான் கூடுதலாக சரி.
கத்தரி தோட்டங்கள் அதில் ஒரு 50 குழி, 75, 100 குழி மிளகாய் கண்டு வைப்பினோம்.
ஓகே. ம். ஓகே.
அது தங்களுடைய சந்தை வியாபாரத்து. மற்ற மிளகாய் சித்தலுக்கு உற்பத்தி அளவுக்கு இல்லை.
எவ்வளவு இது செய்திருப்பினம் கத்தரி?
கத்தரி பெருவாரியான கிட்டத்தட்ட இதில் 30 பரப்பு, இங்கால இதில் இவங்கள்ட 20, அதில் 15 பரப்பு, அங்கால ஒரு காணி, மற்ற இங்கால உங்கால போகைக்க ஆரம்பத்தாயிரத்த காணி என்று அது ஒரு 10 பரப்பு, 15 பரப்பு. உங்கால பெருவாரி காணியாள், கருங்காலியாக்கள் பெருவாரியாக்கள் தோட்டம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சுந்தரேந்தியாண்ட அதில் பெரிய தோட்டம், அது 30 பரப்பு தோட்டம்.
ஆ ஆ ஆ
அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 பரப்புக்கு கத்தரி தோட்டம் தான் தனி.
கார்னரில் மட்டும் 1500 பரப்பு.
காரணம் 1500 தோட்டம். அது அங்கே பிள்ளைத்தரைக்கையும் இருந்தது.
ஓகே ஓகே.
அது 1-2 பேர் தான் காணி. ஆனால் இங்கே கத்தரி தோட்டங்கள் படப்போல் உங்கள் வரையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1500 பரப்புக்கு பார்க்கலாம்.
ம். அப்போ அதாவது தம்பனில் மட்டும் 1500 பரப்பு.
1500 பரப்புன்னா ஒரு ஹெக்டருக்கு 60 பரப்பு.
ம்.
60ண்டா 60ஆல் பிரித்தா 1500, 15, 60க்கு 60, 10 ஹெக்டேர், 20 ஹெக்டேர் பார்க்கலாம்.
20 ஹெக்டேர்ஸ்.
60 1500ல் பரப்ப இல்லை 1200 வரப்பண்ணிக்கா 2 60, 2 ஹெக்டேர், 25 ஹெக்டேர் ஆகுது.
ஆ. 2.5 ஹெக்டேர் ஆ ஆ 25 ஹெக்டேர் கிட்ட வருது. ஆ. 25 ஹெக்டேர் பரப்பு.
இல்லை 60 பரப்பு ஒரு ஹெக்டேர்.
ஆ
அப்போ 60 அன்னைக்கு அங்கே 1200 60 600 பரப்பன்னைக்கு ஒரு 10 ஹெக்டேர், 10 10 600 4 25 ஹெக்டேருக்கு கிட்ட கத்தரி ஊராத்துறை விநியோகம் ஃபுல்லாக.
ஆ 10 மற்றது அடுத்த 20 ஹெக்டேர். 20 25 ஹெக்டேரு கிட்ட செஞ்சிருக்கிறேன். ம். கத்தரி மட்டும். ஆ ஆ
ஊராத்துறை சந்தையில் எங்களோட கத்தரிக்காய்க்கு தான் தனி மதிப்பு.
ஆ
மற்ற கரம்பன் நாரந்தன கத்தரிக்காய்க்கு மதிப்பு இல்லை. எங்களோட கத்தரிக்காய் போனால் அவங்களோட கத்தரிக்காய் விலை விழுந்துடும்.
ஆ ஆ.
ஏன்னா அதுக்கும் அந்த கத்தரிக்காயின் சுவைக்காண்டி இந்த வெள்ளை கத்தரி தனி வெள்ளை தான், மற்ற பூ கத்தரிக்காய் வராது.
ம் ம் ம். ஆ.
நான் இந்த அது இந்த வெள்ளை குடுவை கத்தரிக்காய் அதுதான் வரும்.
முட்டி கத்தரி, வெள்ளை முட்டி கத்தரியா? ஆ ஆ ஆ. Okay okay. என்ன மாதிரி இப்போ மிஷினால் இறைச்சி செய்தவங்களா?
மிஷின் தான், மிஷின் முறையும் இருக்குது. இந்த கிணத்துல துலா முறை இருந்தது.
ஆ.
மற்ற வடக்கே அங்காலயம் துலாக்கள் இருந்தது.
ஓகே
அந்த அவடத்தில் அருணாலத்தாட்ட ஊமை என்ற காணி அது அவங்களும் துலா கிணறு தான் செய்தவங்க.
ஓகே.
இல்லையா இதை கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிணறு துலா கிணறு, மற்றவை தண்ணி மிஷின் தான், எல்லாம் தண்ணி மிஷின்.
ம் ம். எல்லாம். ஆ. ஓகே.